வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் இடங்களில் நுகர்வோர் விவகார அதிகார சபை சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் பொதுமக்கள் தொடர்ந்து அத்தகைய கடைகளில் இருந்து அரிசியை வாங்குவதாக அதிகார சபையின் நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசீல பண்டார தெரிவித்தார். நுகர்வோர் உரிமைகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது முக்கியம் என்றும் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் கடைகளை நிராகரித்து பொதுமக்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மக்களின் அறியாமை காரணமாக விழிப்புணர்வு பிரச்சாரங்களிலும் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் நுகர்வோர் பொருட்கள் தொடர்பாக சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க இரவில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் வலியுறுத்தினார். பண்டிகை காலங்களில் நுகர்வோர் பெரும்பாலாரும் தவறான வழிகளில் நடத்தப்படுகின்றார்கள் என்றும் தயாரிப்பு தகவல்களில் ஏற்படும் மாற்றங்கள், காலாவதி திகதிகளில் ஏற்படும் மாற்றங்கள், காட்டப்படும் விலையை விட அதிக விலைகள் மற்றும் சிறிய எழுத்துக்களில் எழுதப்பட்ட நிபந்தனைகள் போன்ற சூழ்நிலைகளை கண்காணிக்க தர கண்காணிப்பு நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். வார நாட்களில் அலுவலக நேரங்களில் மட்டுமே 1977 என்ற தொலைபேசி எண்ணை அழைப்பதன் மூலம் முறைப்பாடுகளை வழங்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். மன்னார், பூநகரி மற்றும் தெஹியத்தகண்டி ஆகிய 3 பிரதேச சபைகளுக்கான தேர்தல் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது எதிர்வரும் 27ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடையும் என்றும் கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்வது 26ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடையும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் சேர வேண்டிய தேவையில்லை. இவ்வருடம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் வெற்றியடைவதை தடுக்க வங்குரோத்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். சஜித், மஹிந்த, ரணில் இணையுள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன.
அது மாத்திரமல்லாது அவ்வாறு செய்தி வெளியிட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகையில் முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்புச் செய்தியாக முன்னிலைப்படுத்துகின்றனர். இது அப்பட்டமான பொய் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். பல வருடங்களுக்கு பிறகு கொழும்பு மற்றும் கோட்டை பகுதிகளில் சிக்கன் குனியா நோய் பரவுவது அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். இந்நிலையில் நுளம்பு பெருகும் இடங்களை முடிந்தவரையில் அழிப்பதன் மூலம் மட்டுமே சிக்கன் குனியா பரவலை கட்டுப்படுத்த முடியும் என்று வைத்தியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சிக்கன் குனியா தற்போது ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசிய கண்டங்களிலும் பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல்களில் உள்ள தீவுகளிலும் பரவும் ஒரு நோயாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சிக்கன் குனியா வைரஸால் பாதிக்கப்பட்ட கொசு கடிப்பதன் மூலம் இந்த நோய் மனிதர்களுக்கு பரவுகிறது. மேலும் பாதிக்கப்படாத பகுதிகளுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் பயணிக்கும் போது இது பரவுகிறது. நாட்டில் சிக்கன் குனியா நோய் மீண்டும் தலை தூக்கி வருவதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நாட்கள் பாடசாலை விடுமுறை நாட்கள் என்பதால் குழந்தைகள் அடிக்கடி சுற்றுச்சூழலுக்கு ஆளாக நேரிடும். மேலும் சில பகுதிகளில் மழை பெய்யும் போது நுளம்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். எனவே மக்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வுடன் இருந்த நுளம்புகள் உற்பத்தியாகும் இடங்களை அழித்து சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என அதிகாரிகள் கோரிக்கை விடுத்தனர். கொஸ்வத்த police பிரிவுக்குட்பட்ட தோப்புவ மாதம்பே வீதியில் மாவதகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாத்தாண்டியா திசையிலிருந்து தாங்கொட்டுவ நோக்கி பயணித்த லொரியொன்றும் எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிய வருகிறது. விபத்தில் பலத்த காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி, பின்னிருக்கையில் அமர்ந்து வந்த சாரதியின் மனைவியும் லோரியின் சாரதியும் சிகிச்சைக்காக தாங்கொட்டுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பின்னர் முச்சக்கர வண்டி சாரதி அவரது மனைவியும் மேலதிக சிகிச்சைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதன் பின்னர் முச்சக்கர வண்டி சாரதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்த நபர் 28 வயதுடைய தங்கொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. சடலம் தற்போது நீர்கொழும்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை கொத்பத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரமிட் போன்ற மோசடிக்குள் சிக்கி வரும் பெரும்பான்மையான மக்களுக்கு நிதி தொடர்பான கல்வியறிவு இல்லை எனவும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கா தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியில் பதிவு செய்யப்பட்ட வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களால் வழங்கப்படும் புதிய தொழில்நுட்ப சேவைகள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது மத்திய வங்கியின் ஆளுநர் இந்த கருத்தை வெளியிட்டார்.
உங்கள் கையில் பணம் இருந்தால் அது தவறாக பயன்படுத்துவதற்கு, மோசடிக்கு ஆளாக நேரிடுவதற்கும் அதிக வாய்ப்பு உள்ளது. நிதி கல்வியறிவு மற்றும் அதை பற்றி அறிவு இல்லாமை, குறிப்பாக இணையத்தில் வெளியிடப்படும் விளம்பரங்களை பார்க்கின்றோம். அதில் சலுகைகள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. அவற்றை வழங்குவதாக மின்னஞ்சல்கள் வருகின்றன. இப்போது புதிதாக வந்துள்ள விடயம் என்னவென்றால், பல்வேறு விவசாய நடவடிக்கைகளுக்காக பணம் திரட்டுவதற்காக விரிவான விளம்பரங்கள் செய்கின்றார்கள். நீங்கள் மரங்களை நட்டு முதலீடு செய்தால் நீங்கள் பெறும் நன்மைகளை பெறுவீர்கள். நீங்கள் பழங்களை பயிரிட்டால் அவை கிடைக்கும் என்றும், அல்லது நீங்கள் வெல்வெட்டை பயிரிட்டால் அவை கிடைக்கும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி முதலீடு என்ற போர்வையில் மோசடி பணத்தை பெற்று பின்னர் அந்த பணத்தை பிரமிட் திட்டங்களோ அல்லது அங்கீகரிக்கப்படாத வைப்பு தொகைகளிலோ வைப்பதன் மூலம் பணத்தை இழக்கும் போக்கு உள்ளது. அப்படி ஏதாவது சொல்லிக்கொண்டே இருந்தால் முதலில் நீங்கள் கேட்க வேண்டியது அந்த பயிர் எப்படி இவ்வளவு பெரிய பலனை தருகின்றது என்பதுதான். தொடர்ந்து கருத்துக்களை வெளிப்படுத்திய மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கா மக்களின் நிதி கல்வியறிவை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். புதுக்குடியிருப்பு police பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு police அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்றிரவு முன்னெடுத்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 33 வயதுடைய உடையார்கட்டு பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரை இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரித்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 68.36 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 72.18 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தை இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.88 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் இடையிலான சந்திப்பு இன்று நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பானது சவுதி அரேபியாவின் ரியாத்தில் நடைபெறவுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போரில் உடனடி பகுதி போர் நிறுத்தத்தை ஏற்படுத்திய பின்னர் விரிவான அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் தனித்தனியாக சந்தித்து இந்த கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று வெளிநாட்டு தகவல்கள் மேலும் தெரிவித்தன.
சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதின. குறித்த போட்டியை ஏராளமான கிரிக்கெட் ரசிகர்கள் மைதானத்துக்கு நேரில் சென்று கண்டுகளித்தனர். அந்த வகையில் இந்த போட்டியை பார்வையிடுவதற்காக சென்னை ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த கல்லூரியில் 2 மாணவர்கள் சென்றுள்ளனர். இதையடுத்து குறித்த இருவரும் போட்டி நிறைவடைந்ததும் மைதானத்தில் இருந்து வீடு திரும்பிய போது அவர்கள் பயணித்த உந்துருதி வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த மாணவர்கள் இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் உயிரிழந்த மாணவர்களின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம் திகதி கனடாவில் பொது தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் கனடாவில் புதிய பிரதமராக மார்க் கார்னே பொறுப்பேற்றதை தொடர்ந்து இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மார்க் கார்னேவின் தேர்தல் அறிவிப்பானது அவரது லிபரல் கட்சிக்கு ஒரு வாக்கு எழுச்சியை ஏற்படுத்தும். அதே வேளையில் அமெரிக்காவுக்கான வலுவான ஓர் அரசாங்கத்தை அமைக்கும் படலமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்தாலியில் திருமணமாகாதவர்களுக்கு குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருமணமாகாதவர்கள் வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்கலாம் என இத்தாலியின் அரசியலமைப்பு நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருமணமான தம்பதியர் மட்டுமே வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்க முடியும் என இதுவரை இத்தாலியில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. இது குறித்து குழந்தை தத்தெடுப்புக்கான இத்தாலிய சங்கம் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு விசாரணையை நிறைவடைந்த நிலையில் திருமணம் ஆகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க முடியும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதேபோல் ஜெர்மனி, பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகளிலும் திருமணமாகாதவர்கள் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சிரேஷ்ட ஊடகவியலாளரும் இலங்கை சுதந்திர ஊடக இயக்கத்தின் பொருளாளருமான தாகா முசமில் இன்றைய தினம் அதிகாலை காலமானார். அவரது இறப்பு இலங்கை சுதந்திர ஊடக இயக்கம் இரங்கல் தெரிவித்துள்ளது. இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளதாவது: முழுமையான உறுப்பினர்களின் சார்பாக எங்கள் அன்புக்கினிய சகோதரர் தாகா முசமிலுக்கு ஆழ்ந்த மரியாதை மற்றும் நன்றியை செலுத்துகின்றோம். சுதந்திர ஊடக இயக்கத்திலும் அதன் தொழிற்சங்கங்களிலும் நிர்வாக குழு உறுப்பினராகவும் பொருளாளராகவும் அவர் பணியாற்றிய விதம் ஊடக சுதந்திரத்துக்கு நெறிமுறை பத்திரிகைக்கும் அவரது நிலையான அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது.
கிரிக்கெட் போட்டி வர்ணனையின் போது இங்கிலாந்து வீரரின் இனத்தை சுட்டிக்காட்டி விமர்சித்ததாக ஹர்பஜன் சிங் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று நடைபெற்ற ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது இங்கிலாந்து வீரர் ஜோப்ரா ஆர்ச்சரை பற்றிய கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள குறித்த கருத்து இனத்தை குறித்து அவமதிப்பதாக உள்ளதாக பலரும் தெரிவித்து வருகின்றனர். அவர் வெளியிட்ட இந்த கருத்து சமூக ஊடகங்களிலும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட இங்கிலாந்து வீரரிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தினர். இத்துடன் நமது lunch break செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.